கொஞ்ச நாளைக்கு வெளியே இருந்து நம்ம இருந்து தான் வெளியே வரணுங்கிற மாதிரி சூழ்நிலையெல்லாம் ஏற்படுத்தும் ஐயா. ஏதோ பில்லி சூனியம் செய்தார் போலே நம்ம வாழ்க்கை தரமெல்லாம் மாறுகிற அளவுக்கு மாற்றிடும். ஜென்மத்தில் ராகு வருவதும் ஏழாம் இடத்துல கேது பகவான் வருவதும் மனைவி ஸ்தானத்தில் சற்று உடல் உபாதைகள் இந்த தொந்தரவுலாம் கொடுக்கும். சிறு வயது உடல்களுக்கெல்லாம் சின்ன சின்ன உடல் உபாதைகள், படிப்பில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் கும்பராசிக்காரங்களுக்கு இருக்கான் சிறு குழந்தைகள் ஒரு பதிமூணு வயசு பதினேழு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த உடல் உபாதைகளோ தொந்தரவுகளோ இல்லை படிப்பில் சரியான முறையில் கவனத்தை செலுத்தாமல் போகிறது, தேவையில்லாத விஷயங்கள், அதாவது இதை தாண்டி தவறான விஷயங்கள் எல்லாத்துலேயும் முன்னெடுக்கும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் வருகின்ற காலங்களில் ஓரளவுக்கு லிமிட்டெடு தான். வேகத்தை மட்டும் குறைத்து கொண்டாலே போதுமானது. அதிகப்படியான பிரச்சனைலாம் ஒன்றும் கிடையாது சுவாமி. தலைபாகம் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும். வருமானம்லாம் இருக்கும் சாமி, அதெல்லாம் இல்லை. உண்மையான உழைப்பு இருந்தால் இந்த ராகு பகவான் மாதிரி கொடுக்கறதுக்கான அமைப்பு இந்த உலகத்தில் வேற யாருக்குமே கிடையாது. விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கரகரோகர அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவு என்னன்னா, பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நடைபெறும், திங்கட்கிழமை அன்று நடைபெறும் rahu ketu peyarchi ஒரு மனிதனின் வாழ்வில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு rahu ketu peyarchi மனிதனை வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய காலம் வருமா, இல்லை ஏற்றம் தருமா, இறக்கம் தருமா, இதெல்லாம் தான் பற்றி நம்ம பேச போகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமே மேஷம் முதல் மீனம் வரைக்குமே எல்லாமும் எல்லா ராசிக்கும் நாம் எடுக்க தான் போகிறோம். இதில் யார் யார் நல்ல விதமான நிலைமைக்கு வரப்போகிறாங்க, நல்ல விதமான ஏற்றத்தை தரப்போகிறாங்க என்று விரிவாக பார்க்கலாம். கும்பராசிக்கு இந்த rahu ketu peyarchi பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை நடைபெறுது. என்னென்ன பலாபலங்கள் கிடைக்கும், மாற்றங்கள் உண்டா, ஏற்றங்கள் உண்டா, விதி மீறுமா நம்ம வாழ்க்கை தரும், கண்டிப்பாக மாற்றி அமைப்பாருமா. தவறான விஷயங்கள் இது வரைக்கும் எடுக்காமல் நேர்மையோடு செயல்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த ராகு பகவான் பெரிய உயர்வினை தரப்போகிறார். ஐயா, ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருந்து ஜென்ம சனி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்று வாழ்ந்துட்டீங்க. நான் இல்லைன்னே சொல்லலை. சில பேருக்கு கொடுத்து செலவு பண்ணியிருப்பீங்க, இல்லை வாங்கி நாம் கடன் பட்டா மாதிரி இருந்திருக்கும். இந்த சூழ்நிலாம் இந்த வளர்ச்சியெல்லாம் எப்படி இருந்திருக்கும் தெரியாது நிறைய பேருக்கு. ஒரு தொடர் முயற்சி என்று சொல்கிற மாதிரி அந்த பாகம் பெரிய லெவலில் வளர்ந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சில பேருக்கு திறமட்டத்துக்கு தள்ளக்கூடிய அளவுக்கும் நம்மளை இந்த கும்பராசிக்காரங்க இந்த நிலைமையெல்லாம் மாறி இருக்கும். இதுவரைக்கும் நாம் சுற்றாமல் இருந்து லோக்கல்லே இருந்திருந்தோம், நம்மளால் செயல்படுத்த முடியலன்னா இனிமேல் வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியத்தை முதல்ல பெறுவது யாரானா கும்பராசிக்காரங்க.
இருக்கிற பிரச்சனையிலேருந்து நாம் வெளியே வரணும்னா என்னென்ன பண்ணணும்? நாம் வீட்டை விட்டு முதல்ல வெளியேறணும். கொஞ்ச நாளைக்கு வெளியே இருந்து நம்ம இருந்து தான் வெளியே வரணுங்கிற மாதிரி சூழ்நிலைலாம் ஏற்படுத்தும் ஐயா. ஏதோ பில்லி சூனியம் செய்தார் போலே நம்ம வாழ்க்கை தரமெல்லாம் மாறுகிற அளவுக்கு மாற்றிடும். ஜென்மத்தில் ராகு வருவதும் ஏழாம் இடத்துல கேது பகவான் வருவதும் மனைவி ஸ்தானத்தில் சற்று உடல் உபாதைகள் இந்த தொந்தரவுலாம் கொடுக்கும் ஐயா. ரூபாவும் கொடுக்கும், நான் இல்லைன்னே சொல்லலை. அவர் வந்தால் அதுக்கான பலாபலன் உண்டு. உங்களுக்கான பலாபலன் இது வரைக்கும் கிடைக்கலன்னா அந்த உண்மை உழைப்புக்கான பலாபலங்கள் முழுசாக கிடைக்கின்ற பாக்கியத்தை பெற போகிறீங்க. என்னென்னா இது வரைக்கும் லோக்கலில் இருந்தீங்கன்னா வெளியூர் சென்று பிழைக்கின்ற பாக்கியம், வெளியூர் பயணம், வெளிநாடு பயணங்கள், இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே ட்ராவலிங்லேயே இருக்கிற மாதிரியே நம்மளுக்கு ப்ரோக்ராம் இருக்கும். ஊர் சுற்றுகின்ற பாக்கியத்தை பெற்று தரும். அதான் ஊர் சுற்றி தான் நம்ம பொழைச்சாகணுன்ற நிலைமையில் இருக்கும். அது அரசியல் மாநாடாகட்டும், அரசியல் வார்ந்த விஷயங்களாகட்டும், எல்லாமே முன்னெடுக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். மற்ற கிரகங்கள் இருக்கிறத விடுங்க, நம்ம ராகு பகவானையும் கேது பகவானையும் எடுத்துக்கிறதால இது வரைக்கும் அரசாங்க தரப்பில் நம்மளுக்கு ஆதாயம் கிடைக்கவில்லை என்றால் அரசாங்க தரப்பிலே நம்மளுக்கு ஆதாயம் கிடைக்கும். அரசியல்வாதியாக இல்லைங்க, மக்களுக்கு நான் சேவை செய்ய முடியலன்னா அந்த கண்டிப்பான பாக்கியம் எல்லாம் இந்த நேரத்தில் கொடுத்துருவார். ஒரு அமைப்பும் நம்மளுக்கு ஏற்படுதுறானா அந்த அமைப்பு நல்ல விதமாக அமையக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க பெறும். ஒரு அமைப்பு நம்மக்கிட்ட இருக்குது, செயல் திட்டங்கள் உருவாகுதுன்னா அந்த செட்டிங்கெல்லாம் இனிமேல் கிடைச்சிடும். பயப்படணும் அவசியமே இல்லை. இந்த ப்ரோக்ராம் is வெல்லுன்னு சொல்கிறோம் இல்லை, இனிமேல் ப்ரோக்ராம்லாம் உங்களுக்கு நல்லதே இருக்கும். தவறான விஷயம், கடன் தொல்லை, இந்த தொல்லைக்கெல்லாம் எதனா ஒரு முடிவு கட்டுற மாதிரியே இருக்கும். சிறு வயது உடையவர்களுக்கெல்லாம் சின்ன சின்ன உடல் உபாதைகள், படிப்பில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் கும்பராசிக்காரங்களுக்கு இருக்கான் சிறு குழந்தைகள் ஒரு பதிமூணு வயசு பதினேழு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த உடல் உபாதைகளோ தொந்தரவுகளோ இல்லை படிப்பில் சரியான முறையில் கவனத்தை செலுத்தாமல் போகிறது, தேவையில்லாத விஷயங்கள், அதாவது இதை தாண்டி தவறான விஷயங்கள் எல்லாத்துலேயும் முன்னெடுக்கும். இவர் வந்துட்டாவே ஒன்று போகத்தை கொடுத்து அமுச்சுட்ருவார். அவர் அவர் லெவலே வேறு தான், அவர் கண்ட்ரோலுக்கு எட்டுவார். தேவையில்லாத விஷயங்கள், இந்த கணினி சார்ந்த விஷயங்கள், இந்த செல்ஃபோனை யூஸ் பண்ணுறது, கணினி யூஸ் பண்ணுறது, நெட்டை யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கும்பராசிக்கார குழந்தைகளுக்கு தொந்தரவு கொஞ்சம் அதிகமாக கொடுக்க ஐயா. இந்த நேரத்தில் அவங்கள கண்காணிப்போடு நாம் பார்க்குறது ரொம்ப நல்லது. இந்த நேரத்தில் விபத்து என்று சொல்கிற மாதிரி அந்த ப்ரோக்ராம்லாம் இருக்குது. இந்த வண்டி வாகன போக்குவரத்தெல்லாம் தவிர்ப்பது மேலும் தவறான விஷயத்துக்கு நாம் முன்னெடுக்காமல் இருக்கும். இது ரொம்ப முக்கியமான தருணம் ஐயா. இந்த நேரத்தில் இதெல்லாம் நாம் கவனித்து நாம் வேலை செய்யணும். இந்த மக்களுக்கிட்ட நாம் சொல்லுதான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. இதை தேவையில்லாத அவங்களுக்கு வேகத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். இது வரைக்கும் ஸ்லோவாக ஓட்டுறவங்க கூட, இது வரைக்கும் ஸ்லோவாக போனவர் கூட இனிமேல் வேகமாக ஓட்டக்கூடிய பாக்கியத்தை பெறுவாங்க. ஐயா கார் வேணுமா நீங்கள் வாங்கிக்கலாம், நான் வேணான்னு சொல்லலை. லக்ஸரியான வாழ்க்கையெல்லாம் கண்டிப்பாக கொடுப்பார். இந்த மது மது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே என்னென்ன தவறான விஷயங்கள் இருக்குதோ அனைத்தையும் எல்லாத்தையும் முன்னெடுப்பார்.
அதில் நம்மளுக்கு பிரச்சனைகளையும் கொடுக்கின்ற பாக்கியமும் பெறுவார், செல்வத்தையும் கொடுப்பார். வேலையில் இருந்து வந்த விஷயங்கள்லாம் தூக்கி போட்டு ரியல் எஸ்டேட்டில் பெரிய லெவலில் நீங்கள் வர்றதை பார்க்கலாம். நிறைய பேர் வேலையை ரிசைன் பண்ணிட்டு வேறு வேலைக்கு சொந்த தொழில் செய்கிறேன்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு எல்லா வேலைக்குமே இறங்கி செயல்படுவாங்க இந்த கும்பராசிக்காரங்க. வண்டி வாகனம் எதனா சேல்ஸ் ஆகாமல் இருந்தாலோ, இடம் சேல்ஸ் ஆகாமல் இருந்தாலோ அதெல்லாம் இந்த நேரத்தில் கூடுதல் வருமானத்தை பெறும். பழைய இரும்பு ஸ்கிராப் விற்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல அமைப்பு. பெட்ரோலியம் எண்ணெய் விற்று நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது கூடுதல் வருமானத்தை பெறத்தும். அதுவும் இல்லாமல் இந்த மளிகை கடை பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, அதாவது பல பொருட்கள் அங்காடி என்று சொல்கிற மாதிரி மளிகை கடை பிஸ்னஸ், இது மாதிரிலாம் பெரிய பெரிய ப பிரம்மாண்டத்தை தரா மாதிரி ப்ரோக்ராம்லாம் இருக்குதுல்ல, அனைத்து விதமான விஷயங்களையும் நாம் விற்பனை பண்ணுறோன்னா அதிலெல்லாம் கூடுதல் வருமானத்தை அள்ளித்தரக்கூடிய காலம். இந்த டெக்ஸ்டைல்ஸ் துணியெல்லாம் சொல்கிறோமில்ல, பொன் ஆபரணங்கள், இதெல்லாம் வந்து நல்ல அமைப்பினை பெற்றுத்தரும் கும்பராசிகார். வட்டி வட்டி சார்ந்த விஷயத்தில், அதாவது பணமும் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் தகராறு ஏற்படும். நம்ம பார்ட்னர்ஷிப்காருக்கும் நம்மளுக்கும் கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்தி தந்து தான் இந்த பிரச்சனை கொண்டு போகும், கண்டிப்பாக கொடுக்கும். ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதால தவறான விஷயத்தை அவர் முன்னெடுத்தார்னா நம்மளுக்கு தவறம் துரோகம் பண்ணுறதோ அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் அதெல்லாம் துண்டித்து நம்மளை கட் பண்ணி தூக்கி போட்டுடும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் வருகின்ற காலங்களில் ஓரளவுக்கு லிமிட்டெடு தான். வேகத்தை மட்டும் குறைத்து கொண்டாலே போதுமானது. அதிகப்படியான பிரச்சனைலாம் ஒன்றும் கிடையாது சுவாமி. தலைபாகம் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும். வருமானம்லாம் இருக்கும் சாமி, அதெல்லாம் இல்லை. உண்மையான உழைப்பு இருந்தால் இந்த ராகு பகவான் மாதிரி கொடுக்கறதுக்கான அமைப்பு இந்த உலகத்தில் வேறு யாருக்குமே கிடையாது. உங்களுக்கு யாருமே சாதி சந்திக்கவே முடியாது சுவாமி. அந்த அளவுக்கு நீங்கள் பெரிய உயர்வான இடத்தை அந்த சதய நட்சத்திரத்தை தொடும் பொழுதெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் இருப்பதை கண்கூடாக பார்க்கலாம். ஏன்னா ஆட்சி பெற்று காணப்பட போகிறார். இது வரைக்கும் ஆட்சி இல்லாதவர், இது வரைக்கும் பிரம்மாண்டத்தை கொடுக்காதவர், அவர் உக்காஞ்சி ஆட்சி பெற்று உங்களை ஒரு அரசியல்வாதியோ ஒரு மினிஸ்டர் லெவல்லையோ ஒரு பெரிய பராக்கிரமத்தை காட்டிட்டு தான் விடுவார். அந்த அளவுக்கு பெரிய உயர்வினை தருவது ராகு பகவான். எல்லாருமே அதை நினைக்க மாட்டேன்றாங்க. ஏன் சாமின்னா இது எல்லாருக்கும் அந்த நோட்பேட் எடுத்து தான் பேசணும். கேது பகவான் இது வரைக்கும் அரசாங்க தரப்புலையோ அரசியலையோ நம்மளுக்கு எதுவும் கூடுதல் வருமானம் பெறலைன்னா, ஒரு பார்ட்னர்ஷிப் இல்லை நம்மளுக்கு சரியான முறையில் கிடைக்கணும்னா, அந்த மகம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தை தொடும் பொழுது அவர் ஆட்சிக்கு இணையான ஒரு பலாபலத்தை உருவாக்கி உங்களுக்கு என்னென்ன தேவையோ அனைத்தையுமே அரசியல் வட்டாரங்களாகட்டும், அரசியல் தொடர்பாகட்டும், நான் அரசியலுக்காக வேலை செய்யறதுக்காக நான் காத்துட்ருக்கேன், எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டு விளையாட்டு துறையாகட்டும், எல்லாத்துலேயும் நீங்கள் முன்னெடுத்து வருவதை கண்கூடாக பார்க்கலாம். இந்த ஒன்றரை ஆண்டுகள் இந்த ராகு பகவானும் கேது பகவானும் நல்ல நல்ல மாற்றத்தையும் கொடுக்க போகிறாரு, பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறாரு, தைரியத்தை கொடுக்க போகிறாரு. பராக்கிரம செயல்களை, அதாவது எப்படி சொல்கிறதுன்னா யாராலையுமே பண்ண முடியாது சில விஷயத்தை, அந்த மாயா ஜாலம் என்று சொல்லக்கூடிய பிரச்சனைகள்லாம் எல்லாத்தையுமே காட்ட போகிறாருயா. இந்த நேரத்தில் மந்திரம் தந்திரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்று இருக்கிறவங்களுக்கெல்லாம், கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த மாயாஜால வேத்த காமிக்கிறது, மந்திரவாதிகளை வேலை செய்கிறது, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு கூடுதல் வருமானத்தை பெற்றுத்தரும்.
மறைமுக வருமானத்தை சம்பாதிச்சுட்டு இருக்கிறவங்க, அந்த லஞ்சம் ஊழல் என்று சொல்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பாதுகாப்போடு இருந்துக்கிறது ரொம்ப நல்லதையா. அரசாங்கத்திலேயே தண்டனை பெறக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். மேக்சிமம் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெறக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி ஓரளவுக்கு நூற்றுக்கு அறுபது பாகம், அதாவது நல்ல வளர்ச்சி தரக்கூடியதாக ராகு பகவானும் கேது பகவானும் இவங்களுக்கு ஈட்டி தரக்கூடிய காலமாகவே வருது. ஒன்றும் பிரச்சனைலாம் ஒன்றும் அந்த பெரிய லெவலில் இல்லை. இந்த வேகத்தை மட்டும் கொற்று குறைத்து கொண்டாலே போதுமானது. நம்ம வாழ்க்கையில் பேசக்கூடிய பேச்சாகட்டும், வாழுகின்ற வாழ்க்கை, கணவன் மனைவிக்குள் இருந்த உறவுகள் கூட சற்று கவனத்தோடு இருந்துக்கணும். இந்த நேரத்தில் அவங்கக்கிட்ட கவனமாக நாம் பேசுகிறதுல இருக்கணும். பார்ட்னர்ஷிப்கார்கிட்ட கவனத்தோடு நடந்துக்கிறதுக்கட்டும். இதெல்லாம் வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரி விஷயத்தில் மற்றும் அதில் மட்டும் கவனத்தோடு இருங்களையா. மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. யாருக்கும் ஜாமீன் போடுறத முதல்ல நிறுத்திடுங்க. ஜாமீன் போடுற விஷயங்கள் இந்த நேரத்தில் வேணாம். அது எதுவும் பண்ண முடியாது. அதெல்லாம் தடுத்து நிறுத்துகிற அளவுக்குலாம் நம்ம பெரிய ஆள் கிடையாது. சொல்லி வைக்கிறேன், நம்மளால் முடிஞ்சால் உதவின்னு செய்யினா பெரிய லெவலில் கொடுக்க முடியாமல் சின்னதளவுக்காக கொடுத்துட்டு நாம் வெளிவருவதை பார்க்க வேண்டும். அதுதான் ரொம்ப நல்ல விஷயங்கள். இனிமேல் வருகின்ற காலங்கள் உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மற்ற கிரகங்களுடைய அமைப்பையும் பார்க்கணும். ரெண்டாம் இடத்துல சனி இருக்குது, அங்கே நாலாம் இடத்துல ஒரு குரு பகவான் இருக்காங்க. மற்ற கிரகங்களுடைய இது கட்டுக்குள் வராமல், அதாவது கால சர்ப்பத்துக்கு கட்டுக்குள் வராமல் தான் நம்ம ராசிக்கும் ஏழாம் இடத்தில் அமர்வதால் நீங்களுடைய வேலைகள் அனைத்தும் வெற்றி என்று சொல்கிற அளவுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுத்துரும். ஐயா, நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த செயல் திட்டங்கள் வெற்றி பெறும். நான் இல்லைன்னே சொல்லலை. கடின உழைப்பு தரா மாதிரி இருக்கும். வெளியூர் பயணங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும். இந்த டிராவல்ஸ் டிபார்ட்மெண்ட்டை வச்சுட்டு இருக்கிறவங்களாம் நல்ல கூடுதல் வருமானம் ஐயா. இரும்பு சம்மந்தப்பட்ட ஸ்கிராப் விற்கிறவங்க, இந்த எண்ணெய் நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல கூடுதல் அமைப்பை பெற்றுத்தரும். விவசாயம் செய்கிறவங்களுக்கு அருமையான ஒரு காலம் என்று கூட சொல்லுவேன். சில பேருக்கு திருட்டு போகுதல் என்று சொல்கிற மாதிரி வீட்டில் திருடு போகிறது இந்த மாதிரி பிரச்சனைகளும் ஏற்படும். நான் இல்லைன்னே சொல்லலை. ஆனால் பெரிய அளவெல்லாம் கிடையாது. சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து செல்வதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். முதல்ல ஆரம்பத்தில் அப்படி தான் தெரியும். பெரிய பிரம்மாண்டத்தை கொடுத்துட்டு தான் போகும். இந்த நேரத்தில் கும்பராசிக்கு மேலும் நல்லதெல்லாம் நடக்க திருநாகேஸ்வரம் சென்று வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி, இந்த நா சொல்ல நாகத்தால் நாகதோஷங்கள் விலகி நல்ல திருமண பந்தத்தையும் உறவையும் குழந்தை பேரையும் கொடுக்கின்ற காலமாக இந்த காலம் அமையும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.